என்ன ஃப்ரெண்ட்ஸ், பைபிள் ஸ்டோரி பார்க்கலாமா?
ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டது. அவர்களும் மகிழ்ந்தனர். பகல் பதினோரு மணிக்கு வந்தவர்களும் ஆயிரம் ரூபாய் பெற்றனர். ஆனால் விடியற்காலையில் வந்தவர்கள் முறுமுறுக்கத் தொடங்கினர். ஐயா, நாங்க முழு நாள் வெயிலில் உழைச்சோம். இவங்க ஒரு மணி நேரம் வேலை செய்தவங்களுக்கு எங்களுக்கு சமமா ஊதியம் தர்றீங்களே, இது நியாயமா என்று கேட்டனர். முருகேசன் ஐயா புன்னகையுடன் பதிலளித்தார். நண்பர்களே, நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று வாக்குக் கொடுத்தேன் இல்லையா? அதை தந்துட்டேன். மற்றவர்களுக்கு நான் என் மனசு விட்டு கொடுத்தது உங்களுக்கு ஏன் பொறாமையைத் தருது? என் பணத்தை நான் தாராளமா பகிர்ந்துக்கிறேன். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? விடியற்காலை வேலையாட்கள் தலையை குனிந்தனர். அவர்களுக்கு ஐயாவின் தாராள மனப்பான்மையும் அவர்களுடைய பொறாமையும் புரிந்தது. அன்று முதல் கிராமத்தில் ஒரு பேச்சு பரவியது. முருகேசன் ஐயாவின் தோட்டத்தில் வேலை செய்யறவங்களுக்கு ஊதியம் மட்டுமல்ல, அவரோட கருணையும் கிடைக்கும். கிராம மக்கள் ஐயாவின் தாராள மனப்பான்மையை பாராட்டினர். அவர்கள் ஒருவரை ஒருவர் ஒப்பிடுவதை நிறுத்தி தங்களுக்கு கிடைத்தவற்றுக்கு நன்றி செலுத்தக் கற்றுக்கொண்டனர். கருணை சமமாக வழங்கப்படுகிறது. முருகேசன் ஐயாவைப் போல கடவுள் எல்லாருக்கும் தனது அருளை சமமாக வழங்குகிறார். நேரத்தை பொருட்படுத்தாமல் பொறாமையைத் தவிர்க்க வேண்டும். மற்றவர்களுக்கு கிடைத்தவற்றை பார்த்து பொறாமைப்படுவது தவறு. நமக்கு வாக்கப்பட்டவை கிடைத்தால் அதற்கு நன்றியுடன் இருக்க வேண்டும். தாராள மனப்பான்மை. முருகேசன் ஐயாவைப் போல நாமும் மற்றவர்களுக்கு தாராளமாகவும் கருணையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். நீதி மனித எதிர்பார்ப்புகளை மீறலாம். முருகேசன் ஐயாவின் ஊதிய முடிவு மனிதர்களின் நியாய எதிர்பார்ப்புக்கு மாறாக இருந்தது. அதேபோல கடவுளின் நீதியும் மனித அளவுகோல்களை மீறலாம்.